வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் நன்றியை தெரிவித்து, இதுவரை எனக்கு ஜோதிடனுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல், முக்கியமான ஒரு ஆலயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்ன ஆலயம்னா திரு உத்தரகோசமங்கை. திரு உத்தரகோசமங்கை. திருன்னா அழகு, உத்திரம்னா ரகசியம், கோசம்னா செல்லுதல், ரகசியம் சொல்லுதல் அப்படின்னு பேர். உத்திரம்னா ரகசியம், கோசம்னா சொல்லுதல், ரகசியம் ரகசியம் சொல்லுதல்னு பேரு. திருன்னா உத்தரகோசமங்கை. இந்த ஊர் சார் மிக பழமையான ஊர். இந்த ஊர் வந்து மிக மிக பழமையான ஊர். மண்முந்தியா மங்கை முந்தியா அப்படின்னு சொன்ன ஊர். மண்முந்தியா மங்கை முந்தியா அப்படின்னு சொன்ன ஊர். இந்த ஊர்ல வந்து தெய்வம் தான் முன்னாடி வந்துச்சா, இல்லை இந்த கலியுகம் பிரளயம் வந்தப்ப மண்ணு தான் முன்னாடி வந்துச்சா அப்படின்னு சொன்ன ஊர் இந்த ஊர். இந்த ஊர்ல நவகிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் மட்டும்தான் இருக்கு. மித்த ஆறு நவகிரகங்கள் இந்த கோயில்ல கிடையாது. அப்ப அந்த காலத்துல இருந்து ஆறு நவகிரகங்கள் இல்லாத காலத்துல இருந்து இந்த கோயில் ஆதிகால புராண கான கோயிலுங்கிறான். ரெண்டாவது, இந்த கோயில் வந்து மங்களநாதர், இந்த சுவாமி பேர் வந்து மங்களநாதர், அம்பாள் பேர் வந்து மங்களநாயகி அப்படின்னு பேரு. நிறைய ஸ்தலம், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட குறிப்புகள் இந்த கோயில்ல இருக்கு. ஒரு பத்து குறிப்புகள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ராவணன் வந்து ராவணனுடைய மனைவி மண்டோதரி வழிபட்ட ஸ்தலம். மண்டோதரிக்கு திருமணம் ஆகாம குழந்தை இல்லாம புத்திர பேர் கிடைத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். ராவனுடைய மனைவி வந்து மண்டோதரி மிகுந்த வரம் பெற்று ராவணனை திருமணம் செஞ்ச இடம் இந்த இடம். ரெண்டாவது, மண்டோதரிக்கு அங்க ஒரு தனி சிலையே வச்சிருக்காங்க. நீங்க அந்த கோயிலுக்கு போனா தெரியும். ரெண்டாவது, இந்த கோயில்ல உள்ள சிவலிங்கம் வந்து அதாவது சதுரங்க சக்கரவர்த்தி யோகம்னு ஒரு ஜாதகத்துல சொல்லுவோம். இங்க போய் சிவலிங்கத்தை நீங்க பாத்தீங்கன்னா சதுரங்க சக்கரவர்த்தியா தான் அங்க இருக்கும். அதாவது நாலு மூலையிலையும் ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு நாலு மூலையிலையும் கிரகம் இருந்தா அவருக்கு வந்து சதுரங்க சக்கரவர்த்தி யோகம்னு சொல்லுவோம். இப்ப லக்கணம் லக்கணத்துல ஒரு கிரகம், நாலுல ஒரு கிரகம், ஏழுல ஒரு கிரகம், பத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு பேர் சதுரங்க சக்கரவர்த்தி யோகம்னு பேரு. இந்த கோயிலுக்கு நீங்க போறவங்க சதுரங்க சக்கரவர்த்தி யோகம் அடைவீங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா, இது பரிகார ஸ்தலம் இல்லை சார், இது புண்ணிய ஸ்தலம். இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாவே உங்களுடைய கர்மா என்னென்னமெல்லாம் இருக்கோ எல்லாமே ரெடியூஸ் ஆகிடும். எல்லாமே அது வாங்கி வச்சுக்குவார். அங்கே போனமே மங்களநாதர் வந்து சுவாமி வாங்கி வச்சுக்குவார். இதுல எட்டு பேர் இருக்கு இந்த ஊருக்கு, எட்டு பேர் இருக்கு. கடைசியா இப்ப நம்ம சொல்றது வந்து திரு உத்தரகோசமங்கை.
இந்த சுவாமிக்கு இந்த கோயிலுக்குள்ள வந்து மண்டோதரிக்கு வந்து வழிபட்டு மண்டோதரிக்கு சிலை வச்சிருக்காங்க. மண்டோதரி நினைவிடமா மண்டோதரி விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. ரெண்டாவது இந்த கோயில்ல மரகத லிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்கு. மரகத நடராஜர். மரகத நடராஜர் வருஷத்துல ஒரு முறை தான், எல்லா நாளும் சந்தன காப்புல அப்படியே இருக்கும், வேற எதுவுமே கலைக்க மாட்டாங்க. வருஷத்துல ஒரு நாள் மார்கழி மாசம் திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு தான் இந்த கோயில்ல போய் வழிபாடு பண்ணுவாங்க. சந்தனத்தை எடுத்து அபிஷேகம், வருஷத்துல ஒரே ஒரு நாள் அபிஷேகங்கிற. அதாவது வந்து மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த கோயில் வந்து அபிஷேகம், மூணு நாள் உற்சவம் மார்கழி மாசத்துல நடக்கும். பத்து நாள் உற்சவம் நடக்கும். ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்கு அந்த கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணி வருஷத்துல ஒரு நாள், மற்ற எல்லா நாளும் சந்தனத்தை எடுப்பாங்க, வைப்பாங்க, வச்சிருவாங்க. இந்த வார வருஷத்துல ஒரே ஒரு நாள் அவ்வளோ ஹீட்டா இருக்கும். மரகத நடராஜர் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பக்கத்துல நிற்க வைக்காது, அவ்வளோ ஹீட்டா இருக்கும், பக்கத்துல நிற்க முடியாது. அந்த அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்கொள்ளா காட்சி. அந்த மரகத நடராஜரை வணங்கி அந்த கோயில்ல தில்லை சிதம்பரத்துக்கு ஆதி சிதம்பரம்னு, நம்ம தில்லை சிதம்பரத்துக்கு அதுதான் மூலப்புள்ளி. நம்ம சிதம்பரம் இருக்குங்களே, அதுதான் உலகத்தினுடைய மையப்புள்ளி அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிதம்பரத்துக்கு அப்புறம் ஆதி சிதம்பரம்னு உருவான ஊர் அதுதாங்க. அது இந்த சிதம்பரம் உருவாகிறதுக்கு மையப்புள்ளி உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவான ஊர் அந்த ஊர் ஆதி சிதம்பரம்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு, எட்டு பேர்கள் இருக்கு இந்த ஊருக்கு. திரு உத்தரகோசமங்கைக்கு எட்டு பேர்கள் இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா காகபுஜண்டர், வியாக வியாக வியாகசர், அதாவது வியாசரர் சித்தர்கள் வந்து அங்க வந்து இழந்த மரம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு, இந்த கலியுகம் பிறந்த இன்னைக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலாவது, ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல உள்ள ஒரு இழந்த மரம் அப்படியே இருக்கு. அங்க போனீங்கன்னா அந்த சித்தர்கள் அந்த மரத்துல இருக்கிறத நீங்க காணலாம். ஆத்மார்த்தமா நீங்க போனீங்கன்னா, அதாவது வந்து கோயிலுக்கு போறது வேற, ஞான மார்க்கத்தோட போறவங்களுக்கு அந்த இழந்த மரத்துல என்ன விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். போய் சிவனை வணங்கிட்டு, அம்பாளை வணங்கிட்டு, மரகத நடராஜரை வெளிப்பிரகாரம் மறுபடியும் வெளியில வந்து மரகத நடராஜரை வணங்கிட்டு, இதுல உள்ள அக்னி தீர்த்தம்னு இருக்க அந்த தீர்த்தத்துல கைகால் அலம்பிட்டு, ஏன்னா மண்டோதரி அங்க இருந்து அந்த அக்னி தீர்த்தத்துல இருந்து வழிபட்டு ஆயிரம் பேரை வந்து அந்த இடத்துல இறந்து உயிர்ப்பிச்ச இடம் அந்த குளத்துல. எத்தனை பேர் இறந்துருக்காங்க அந்த படையில வந்து மண்டோதரியை காப்பாத்துறது அந்த படையில வந்து ஆயிரம் பேர் இறந்துருக்காங்க. அந்த ஆயிரம் பேரை சிவபெருமான் உயிர்ப்பிச்சு காத்த இடம் அந்த இடங்கிற. அந்த புஷ்ப அந்த தீர்த்தத்திலையும் கை காலை நினைச்சி காலை அலம்பிக்கிட்டு நேரா போய் அந்த மரம், அதாவது வந்து இழந்த மரம், ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல உள்ள இழந்த மரம், அந்த வந்து அந்த சித்தர்களை வந்து நீங்க வணங்கி சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்திட்ட உளுந்து நமஸ்காரம் பண்ணி அந்த கோயில்ல இருபது நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் நாள் நீங்க உள்ள இருக்கணும். கோயில போனதையும் உடனே வெளில வந்துடக்கூடாது. போகும்போது இந்த கோயிலுக்கு ஆண்களா இருந்தா புடவை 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 அணிந்து கொண்டு போகணும். சாரி, பெண்களா இருந்தா புடவை அணிந்து கொண்டு போகணும். ஆண்களா இருந்தா வேஷ்டி கட்டிட்டு போகணும். வேஷ்டி கட்டலாம்லாம் உடம்புல வெறும் மா வெறும் சட்டை இல்லாம போறது ரொம்ப நல்லது. இடுப்புல துண்டை கட்டிட்டு போறது ரொம்ப நல்லது.
ரெண்டாவது, இந்த ஜா இந்த கோயிலோட ரொம்ப விசேஷ பவர் என்னன்னா, அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனுடைய அடிமுடியை தேடி, உங்களுக்கு எல்லாம் திருவண்ணாமலை கதை தெரியும். பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனுடைய அடிமுடியை தேடி ஆஹ் எங்க இருக்குன்னு, ஜடாமுடி எங்க இருக்குன்னு மேலேயும் போ மேலே ஒருத்தர் கீழே போனவர் விஷ்ணு, மேலே போனவர் வந்து பிரம்மா. பிரம்மா என்ன செஞ்சிட்டாரு, பிரம்மா மேலே தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கப்ப தாளம்பு வந்து நீ பிரம்மனை பார்த்தேன்னு பொய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து கீழே விஷ்ணு போய் பார்த்துட்டு நான் காலை தான் பார்த்தேன்னு வந்து விஷ்ணு உண்மையை சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து இந்த பிரம்மா வந்து முடிய பார்க்கல, பார்க்காம பொய் சொன்னதுனால பிரம்மாவுக்கு நெருங்கின எல்லா ஆலயத்துலையும் ஓரமாக தான் இருக்கும் பிரம்மாவுக்கு கோயில். பிரம்மாவுக்கு முக்கிய ஆலயங்கள் கிடையாது. திருப்பட்டூர் தான் தான் முக்கியமான ஆலயம். அந்த கோயிலை தவிர மற்ற ஆலயங்கள் கிடையாது. அது மாதிரி இந்த பிரம்மா வந்து தாளம்பு பொய் சொன்னதுனால நீ இன்னமும் வந்து உன்னுடைய தாளம்பு குங்குமம் நீ வந்து உபயோகிக்க கூடாதுன்னு சொல்லி தாளம்பூவை ஒதுக்கிட்டாங்க. அந்த சாபம் நீங்கின ஒரு தாளம்பூ வந்து எல்லா பூவும் பறிச்சு கோயிலுக்கு போகுது. மல்லிகை பூ போகுது, செம்பருத்தி பூ போகுது, தாமரை பூ போகுது அம்பாளுக்கு, தெய்வத்துக்கு. தா தாளம்பூ மட்டும் போகலேன்னு தாளம்பூ ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் சிவபெருமானை நினைச்சு தவம் இருந்து வேண்டப்ப இந்த கோயிலுக்கு நீ வந்து என்ன தாளம்போட வந்து தரிசி அப்படின்னு. எப்ப போனாலும் இந்த கோயிலுக்கு போகும்போது நீங்க வெளியில பாருங்க, தாளம்பூ தான் விற்கும். இந்த திரு உத்தரகோசமங்கை நீங்க போறப்ப எந்த பூ விற்கிதோ இல்லையோ தாளம்பூ விற்கும். கண்டிப்பா நீங்க தாளம்பூ வாங்கிட்டு போய் தான் சாமிக்கு சாமி தலையில பூச்சூடி அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். யாருக்கெல்லாம் ஒருவருடைய ஜாதகத்துல சந்திரன் ராகு, செவ்வாய் ராகு, சூரியன் சந்திரன் சனி, இந்த மூணு கிரகம் சேர்ந்தவங்க. சூரியன் சந்திரன் சனி. சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, சனின்னா கர்மா. இது மூலியமா எங்களுக்கு தொழில பிரச்சனை சார், வம்சாவளி பிரச்சனை, டிஎன்ஏ பிரச்சனை அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் இந்த உத்தரகோசமங்கை, அது மாதிரி அமாவாசையில பிறந்தவங்க கண்டிப்பா போகணும். அது மாதிரி சப்தமி திதியில பிறந்தவங்க கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போகணும். எல்லாரும் போகணும். பட் பொதுவா இதெல்லாம் சொல்றேன் நான். எப்போ வேணாலும் போகலாம். இதுக்கு நாலு கிழமைனாலும் சார் இந்த கோயில் வந்து பரிகார ஸ்தலம் இல்லை, புண்ணிய ஸ்தலம். யார் வேணாலும் போகலாம், எது வேணாலும் செய்யலாம். முக்கியமா அமாவாசையில பிறந்தவங்க அவங்களுடைய கர்ம வினையை தீர்க்க இந்த கோயிலுக்கு போகணும். அது மாதிரி அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல யாரா இருக்கலாம், ஆறுல ராகு பன்னெண்டுல கேது, இந்த மாதிரி வந்து ராகு கேது பன்னெண்டுல இருக்கிறவங்க, ஆறுல கேது பன்னெண்டுல ராகு கேது இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போகணும். ஏன்னா மறுபிறவி இல்லாத ஆலயம், புண்ணிய ஆலயங்கிற இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய கர்மா கண்டிப்பா நிவர்த்தி ஆயிடும். நீங்க கோயிலை விட்டு வர்றப்ப ஒரு என்னமோ எதையோ இழந்துட்டு ஒரு மகிழ்ச்சியோட கோயிலுக்குள்ள போறப்ப உங்களுடைய உங்களை கோயிலுக்குள்ள போறப்ப மன மகிழ்ச்சி வேற, கோயிலை விட்டு வெளில வரப்ப உங்களுடைய மகிழ்ச்சி ஆனந்தமான மகிழ்ச்சி, அற்புதமான மகிழ்ச்சி. முடிஞ்சா ஒரு இரவு அந்த கோயில்ல தங்கி சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதை விட இப்ப இன்னொரு விஷயம் சொல்ல போறேன், மிக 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 சிறப்பான விஷயம். அது என்னன்னா, வாராகி அம்மன் எப்படி சுயம்புவா அந்த இடத்துல மண்டோதரி தவம் பெற்று வரங்கொற்று எல்லாம் வாங்கின ஊர், இழந்த இழந்த மரத்துல சித்தர் இருக்கிற ஊர். அதே மாதிரி வந்து சுயம்புவா உருவான வாராகி அம்மன் இருக்கு. அந்த கோயிலேருந்து ஒரு பக்கத்துல அரை கிலோமீட்டர் பக்கத்துல, அதே அந்த கோயிலேருந்து ஆப்போசிட்ல சுயம்புவா உருவானது. மண் முந்தியா மங்கை முந்தியான்னு கேட்ட ஊர் அந்த ஊர். போய் கண்டிப்பா அந்த சிவனை போய் பார்த்துட்டு அம்பாளையும் வணங்கிட்டு அந்த எழுத்த மாதிரி உள்ள போய் வாராகி அம்மனையும் வணங்கிட்டு வரணும். முடிஞ்சா பஞ்சமி திதியில போய் இந்த வாராகி அம்மனை வணங்கலாம். யாரெல்லாம் பெண்களுக்கு மென்சஸ் பிரச்சனை தொந்தரவு இருக்கோ கண்டிப்பா போய் இந்த கோயில்ல வணங்கணும். வாராகிய வாராகியை வணங்கி மாதுளம்பழம் வாங்கி தாமரைப்பூ வாங்கி சாத்திட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடும். கண்டிப்பா ஆண்களும் பெண்களும் கண்டிப்பா குடும்பத்தாரோட போய் இந்த கோயிலை வணங்க வேண்டிய ஸ்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கு இந்த கோயில், திரு உத்தரகோசமங்கை. முன்னாடியே சொன்ன திருன்னா அழகு, உத்திரம்னா ரகசியம், கோசம்னா சொல்லுதல். ரகசியம் உள்ள இடம் அந்த இடம். பல பேருடைய ரகசியம், பல பேருடைய கர்மாவோட ரகசியத்தை மூட்டையை அவுக்கக்கூடிய இடம் அந்த இடம், அந்த கோயில். போய் வாராகியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க மேல உள்ள கண் திருஷ்டி, பழிச்சொல், ஏவல், கண் திருஷ்டி தடை, சார் எனக்கு யாரோ செய்வன வச்சுட்டாங்க மாதிரி இருக்கு சார், எனக்கு யாரோ ஒரு இதை பண்ணிட்டாங்க மாதிரி இருக்கு சார், இதெல்லாம் சொன்னீங்கன்னா போய் வாராகியை பார்த்து வந்த உடனே அங்கே சுக்கு சுக்கா போயிடும், நூலாயிடும். உங்க பிரச்சனை எல்லாம் அங்கே போயிட்டு வந்த உடனே ஃப்ரீ ஆயிடும். வீட்டுக்கு வந்து நிம்மதியாயிடுவீங்க. போய் பாருங்க. ஒரு முறை போய் இந்த கோயிலில் காலை வச்சு சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்க, எப்படி சார் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிருக்கலாம், அந்த கோயிலுக்கு போயிருக்கலாம். இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆயிருக்கு உத்தரகோசமங்கையில். இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. இப்போ தான் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் முடிஞ்சிருக்கு உத்தரகோசமங்கையில் கும்பாபிஷேகம் ஆகி. உத்தரகோசமங்கை கோயில் சிவன் கோயிலுக்கும் போகணும். ஆப்போசிட்ல உள்ள வாராகி சுயம்புவா, இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கூட ஆயிரம் வருஷமா சோழர் வந்து ராஜராஜ சோழன் வழிபட்டது உருவாக்குனது அந்த இடம் வாராகி அம்மனை. இந்த உத்தரகோசமங்கை வந்து சுயம்புவா, சுயம்புங்கிறது உங்களுக்கு தெரியும், மண்ணுலேருந்து தானா மேலே வந்ததுங்கிற. நீங்க போய் வாராகியை பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும், அழகா இருக்கும். அந்த வாராகியை பார்த்தா யாருக்கும் ஒன்று ஆக்ரோஷமா இருக்கு, அப்படி பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனை நீங்க அறுக்குறீங்க, பிறவி பலனை நீங்க நீக்குறீங்க. சார் ஒரு ரூபா கூட நான் வேலைக்கு போனாலும் மிச்சப்படுத்த முடியாது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதுக்கப்புறம் வேலை பளு குறையும், வேலையில உங்களுக்கு வந்து அதிக வருமானம் கிடைக்கும், உழைப்புக்கு உண்டான ஊதியம், உங்களுக்கு என்ன உழைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த கோயிலோட தாற்பயம். சார் நான் நான் எந்த தவறும் செய்யலை, எங்க அப்பா எங்க தாத்தா எங்க மூதாதையர் செஞ்ச தவறை நான் தண்டனை, இந்த கோயிலுக்கு போங்க, அது எல்லாத்தையும் அவர் டிஎன்ஏ வாங்கி வச்சுக்குவார். இது டிஎன்ஏ சம்பந்தப்பட்ட கோயில், ஊழ்வினை கர்மா சம்பந்தப்பட்ட கோயில். ஸோ அனைவரும் உலக மக்கள் அனைவரும் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி சார், நீங்க உலக மக்கள் வந்து எனக்கு எல்லா ஊர்லயும் கிளைண்ட் இருக்காங்க, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, எல்லா ஊர்லயும். எப்ப இந்தியா வந்தாலும் கண்டிப்பா வந்தீங்கன்னா திரு உத்தரகோசங்கிற ஆலயத்துக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. திரு உத்தரகோசமங்கைங்கிற ஆலயத்துக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க, சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன் அதை சொல்றேன்னா இந்த ஆலயம் மிக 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 புண்ணியமான ஸ்தலம். ஏன்னா மண் முந்தியா மங்கை முந்தியா அப்படின்னு கேட்ட ஊரு. ஸோ உலக மக்கள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு சென்று பல நன்மைகளையும், அதாவது புத்திர பேர் மண்டோதரியே புகழ்பெற்று புத்திர பேர் அடைஞ்ச ஊர், ஊழ்வினை கர்மாவை தீர்த்த ஊர், பிறவி பயனை அடைஞ்ச ஊர் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக போகணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வாழ்த்துக்கள் சார். வாழ்க வளமுடன்.